எங்க வீட்லயே நாலு மாடு இருந்துச்சு. நானுமே சின்ன குழந்தையில இருந்தது. எங்க வீட்லயே மாடு இருந்தது. மாட்டு வண்டியிலே நனநானநானனன. கஷ்டம், ரொம்ப கஷ்டப்படணும். ஒரு டைம் ஹேர் ஸ்டைல் காட்டுங்க. ஏன் டோப்பா முடியா இருக்கணும் உங்களுக்கு சந்தேகமா இருக்கா? ஆ? அண்ணா, ஷார்ட் வீடியோ எல்லாம் பாருங்க. ஆமா, லூஸ் ஹேர்ல போட்டிருப்பேன், ஃப்ரீ ஹேர்ல போட்டிருப்பேன். ஐயோ, சிக்கலாகுதுங்க. இதாங்க என் முடி, பார்த்துட்டீங்களா? இதாங்க என் முடி. பட்டாசு, பட்டாசு, என்ன பட்டாசு? லாங் ஹேர்ஸ் தான் தவறான செயல். அதுதான் அதுதான், அதேதான் அதேதான். இப்ப நீங்க லைவ்ல பார்க்க, வீடியோல பார்க்கல தானே? எங்கே எனது கவிதை, கனவிலே எழுதி மடித்த கவிதை, கவிதை தேடி தாருங்கள், இல்லை கனவினை மீட்டு. ஹாய் ஸ்மார்ட் லவ்லி, வணக்கம். ஹலோ தோழி, ஹலோ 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 ஹலோ. நீங்க நலமா? ஆமா ஆமா, நான் நலமே. தெரியல, சொல்லி இருக்கேன், வந்துரும் நினைக்கிறேன். சரி சரி, ஓகே ஓகே ஓகே. கவிதை, ஒரு கவிதை பாடு. ஜோக்கு ஜோக்கு இப்படி செய்வல்ல. ஓகே, ஜோக்கு எனக்கே ஜோக்கா? ஜோக்குக்கே ஜோக்கா? ஸ்மார்ட் லவ்லி, சாப்பிட்டீங்களா? ஆமா, நேத்து நல்லா சிக்கன் சாப்பிட்டீங்க போல. சிக்கன் என்னைக்குமே சாப்பிடுவோங்க. நேற்று உண்மையாலுமே நான் சாப்பிடலங்க. சொன்னா நம்ப மாட்டாங்க. யார் அவரு? அந்த சசிகுமாரும் நம்ம மூர்த்தி தம்பி கூட ஒத்துப்பாரு. இந்த சசிகுமார் தம்பி மட்டும் ஒத்துக்கவே மாட்டாரு. நான் நல்லாவே சாப்பிடல நேற்றுன்னு சொன்னேன். இது காலத்தின் கொடுமை இது. நான் சாப்பிட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிடவே இல்லை. பிரெட்டில் பஜ்ஜி போட்டு சாப்பிட்டேன்னா வயிறு அப்படியே பெரிய உலகம் மாதிரி இருக்கு. அதனால எனக்கு பசிக்கல.
உங்க அழகுக்கு நீங்க அதிகமா சிக்கன் சாப்பிடுங்க, அதனால தானா? ஓ, சிக்கன் அதிகமா சாப்பிட்றீங்க, அதனால தானா? ஓ, அப்படியா? நன்றி. அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்ல வச்சுனேன். வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன். ஏங்க லைக் போடுங்க. நிறைய காமெடி வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன், போய் பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. சேனல் நேம் பார்த்தீங்கன்னா Saisiva024. ஏன் சாப்பிடல தோழி? பசிக்கல. நேராக அந்த பொண்ணாண்ட போயிட்டு எனக்கு ஒன்றா பிடிச்சிருக்கு, உனக்கு என்ன பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா ஓகே, இல்லைன்னா லாஸ். பாவம் அந்த ஃபிகருக்கு. நமக்கு 1000 ஃபிகர் மடியமச்சி. ஏண்டா உனக்கு வெக்கமால? கான்ஃபிடன்ஸ். நான் லைக்கு பண்ணியிருப்பேன், பார்க்கலையா நீங்க? ஆ பார்த்தேன் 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 பார்த்தேன். ஷேர் பண்ண யார் அந்த ஆன்ட்டின்னு கேட்குறாங்க, அதான் ஷேர் பண்ணல தோழி. ஏங்க நல்ல விஷயம் தானேங்க, யாருன்னு கேட்கறது தப்பா சொல்லுங்க? யாருன்னு கேட்கறது ஒரு தப்பா சொல்லுங்க? இல்லைங்க, அந்த டைலாக் சொன்னதே நான் தாங்க. என்ன போய் சொல்லாமா? வாயில அடிச்சுக்குங்க, நீங்களே அடிச்சுக்குங்க, தப்பு. நாங்களாம் இந்த டைலாக்கெல்லாம் மனப்பாடம் பண்ணி தாங்க சொல்லுவோம். அப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் ஷார்ட்ஸ் போடுறோம். அந்த டைலாக்கை மனப்பாடம் பண்ணி சொல்றது.